The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இப்போ நம்ம Delhi யில் இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு முன்னாடி தான் இருக்கிறோம். பொதுவாக இந்த இடங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் ரீதியிலான சந்திப்புகள்லாம் எதுவும் நடக்காது. அதனால இங்கெல்லாம் வரமாட்டோம். ஏதாவது ரொம்ப முக்கியமான மேஜர் ஃபங்க்ஷன்ஸ் நடக்குதுன்னா மட்டும்தான் வருவோம். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. தமிழ்நாடின் மிக முக்கியமான அரசியல் நகர்வுகளில் ஒன்றா பார்க்கப்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் Delhi க்கு வந்திருக்கிறாரு. அவர் அமித்ஷாவை இன்னும் கொஞ்ச நேரத்தில் சந்திக்க இருக்கக்கூடிய சூழல்ல, அதுக்கு முன்னாடி அவர் சென்னையிலிருந்து கிளம்புறதுக்கு Delhi வர்றதுக்கான ஒரு காரணமாக சொன்னது, துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனை நான் நேரில் பார்த்து வாழ்த்துக்கள் தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் இப்போ எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த துணை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அவர் வந்திருக்கிறாரு. கூட வந்திருக்கிறவங்களுடைய லிஸ்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. தம்பிதுரை அஃப்கோர்ஸ் அவர் ஒரு மூத்த தலைவர், எம்பி அப்படின்றதுனால அவர் வந்திருக்கிறாரு. இன்பதுரை மாதிரியான புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க, எம்பிக்களும் வந்திருக்கிறாங்க. முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் வந்திருக்கிறாரு. கோயம்புத்தூர்காரரான அதிமுகவுடைய மூத்த தலைவரான எஸ்பி வேலுமணி வந்திருக்கிறாரு. திண்டுக்கல் சீனிவாசன் வந்திருக்கிறாரு. ஆனால் இதில் மிஸ் ஆகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தா தங்கமணி அவர்கள் வரல. ஏன்னா நான் பொதுவாக இந்த Delhi விசிட் ADMK உடைய Delhi யில் நடக்கக்கூடிய நகர்வுகளை பெரும்பாலும் நான் கவனிச்சிருக்கிறேன். தங்கமணி அவர்களுக்கும் ஒரு பெரிய ரோல் அப்படின்றது இருக்கும். அவரும் வருவார் பெரும்பாலான நேரங்களில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இப்போ அதிமுக தலைவர்கள் போய் சந்திக்கக்கூடிய, துணை குடியரசுத் தலைவரை சந்திக்கக்கூடிய இந்த சந்திப்பில் தங்கமணி அவர்கள் வரலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்குமே ஒரு 10 நிமிடங்களுக்கு மேலே இந்த சந்திப்பு அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு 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 நீண்ட ஒரு சந்திப்பாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. துணை குடியரசுத் தலைவர் அரசியல் ரீதியிலான விஷயங்கள்லாம் தலையிடலாமா அப்படின்னா நேரடியாக தலையிட முடியாது. பட் மறைமுகமாக அவங்க அஃப்கோர்ஸ் அவங்க பண்ணலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய தலைவர் அப்படின்றதுனால அவருடைய தலையீடுகள் அரசியல் ரீதியிலான விஷயங்களையும் மறைமுகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. இதில் மிக முக்கியமாக கோவை மற்றும் அந்த கொங்கு மண்டல பகுதியில தான் இப்போ அதிமுகவுக்கு பெரும் நெருக்கடி, பெரும் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு எதிராக எழுப்பியிருக்கக்கூடிய அந்த போர்க்கொடி அப்படின்றதும், பாஜகவுக்கு உள்ளேயே அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய போர்க்கொடி அப்படின்றதும், அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பாஜக நிர்வாகிகள் தலைவர்களே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சுட்டு வர்றது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ச்சியாக கூட்டணியை இன்னும் டேமேஜ் பண்ணும், வெற்றி வாய்ப்பை பெருமளவு குறைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படின்றதுனால இந்த சந்திப்புல முக்கியமான விஷயங்கள் பேசப்படலாம். ஏன்னா நிச்சயமா இனி அடுத்தடுத்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் அப்படின்றதுனால பாஜகவுடைய பல நிர்வாகிகள் அவரை அடுத்தடுத்து வந்து சந்திக்க தான் போறாங்க. அப்படியான சந்திப்புகள் நடக்கும் பொழுது அது எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த சந்திப்புகள்ல இவங்க எடுத்துரைக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை விட மிக முக்கியமானது அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேச போறது தான். இப்போ Delhi க்கு வந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு இல்லத்துக்கோ இல்லை மற்ற இடங்களுக்கோ அரசு சார்ந்த கட்டிடங்களுக்கு அங்கெல்லாம் எங்கேயுமே போகாம அவர் நேரடியா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டல் தாஜ் மான்சிங்ல தான் அவர் தங்கியிருக்கிறார். மற்ற நிர்வாகிகளும் அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா போய் மீண்டும் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்ததுக்கு அப்புறமா நேர்ல போவாங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது கூட்டணி உறுதி செய்யறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி வந்திருந்தப்போ அதை நான் நேர்ல கவர் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்கு மேல காத்திருந்தோம்னே சொல்லலாமே. இரவு தான் அந்த சந்திப்பே தொடங்குச்சு. அதுக்கப்புறம் பல மணி நேரம் அந்த மீட்டிங் அப்படின்றது போய் ஒரு வழியா அந்த கூட்டணி அப்படின்றது உறுதியாகி இருந்தது. ஆனா இந்த முறை கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா உள்கட்சிக்குள்ள அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக பொதுவா இப்ப இதெல்லாம் பண்ணலாமான்னு தெரியல. ஆனா இன்னொரு கட்சியுடைய உள்கட்சி விவகாரங்கள்ல வேற ஒரு கட்சியுடைய தலைவரை தலையிடுங்கன்னு சொல்றது வந்து ரொம்ப வேடிக்கையான நகைப்புக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஸோ அமித்ஷா அவர்கள் இந்த விஷயத்துல எப்படி பண்ண போறாரு, என்ன அவர் தலையிட போறாரு அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா அவர் தொடர்ச்சியா அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்களையும் பார்க்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மாதிரியான பொதுச் செயலாளர், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களையும் அவர் தொடர்ச்சியா பார்க்கிறாரு. அதனால அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களையும் பாஜகவுடைய கரங்கள் ஆக்டோபஸ் கரங்கள் போல முழுமையா நீண்டு போயிருக்கு அப்படின்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஓரளவுக்கு தான் நம்மளால ரெக்கார்ட் பண்ண முடியும். இனி அடுத்தது அமித்ஷாவுடைய வீட்டுல இருந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். முதல்ல 4 மணிக்கு அமித்ஷாவை பார்ப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்போ அந்த டைமிங் அப்படின்றது 8 மணியா மாற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரத்துக்கு மேல எடப்பாடி பழனிசாமி டெல்லியில காத்திருந்து அமித்ஷாவை பார்க்க போறாரு அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னமும் நான் வந்து துணை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு முன்னாடி தான் இருக்கிறேன். அவருக்கான எடப்பாடி பழனிசாமி கூட வந்தவங்களுக்கு லஞ்ச் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு சந்திப்பாக தான் இது நடந்துகிட்டு இருக்கு. புதுசாக பதவி ஏற்றிருக்கிறாரு சிபி ராதாகிருஷ்ணன். இந்த நேரத்தில் அவரை நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. பட் அந்த எல்லா சந்திப்புகளையும் விட இந்த சந்திப்புக்கு இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே நடக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வந்து அமித்ஷாவை சந்தித்த போதும் கிட்டத்தட்ட இரவு 8, 8:30 மணிக்கு மேலே தான் அந்த சந்திப்பு நடக்க தொடங்கி 1 மணி நேரத்துக்கு மேலே அந்த சந்திப்பு நடந்து அதுக்கப்புறம் தான் முடிவுகள் அப்படின்றது எட்டப்பட்டது. ஸோ இன்னைக்கும் அதே மாதிரி இரவு நேர சந்திப்பு அப்படின்றது தான் பிளான் பண்ணப்பட்டிருக்கு. பொதுவாக அமித்ஷா அவர்கள் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் இரவு நேர சந்திப்பு அப்படின்றத அவர் பிளான் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் ஒரு லாங் ஒரு மீட்டிங்காக போகும் அப்படின்றதா இதுலேருந்து நம்ம அசியூம் பண்ண முடியுது. ஸோ இரவு முழுக்க அமித்ஷாவுடைய வீட்டு அருகிலேயே இருந்து என்ன மாதிரியான அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லாம் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக நான் வந்து நம்ம சேனலுக்காக பார்க்கக்கூடிய நம்மளுடைய நேயர்களுக்கு தொடர்ச்சியாக சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த சந்திப்பு இனி அடுத்தடுத்து நடக்க போகக்கூடிய தமிழ்நாடுடைய முக்கியமான திருப்பு முனைகளுக்கு ரொம்பவும் அவசியமான ஒரு சந்திப்பாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அவ்வளோ ரொம்ப சுலபமான ஒரு விஷயமா கடந்து போயிட முடியாது. ஏன்னா இதுக்கப்புறமா ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும் அடுத்தடுத்து டெல்லிக்கு வந்து அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அப்படியான சந்திப்புகள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றத தடுக்கிறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வந்திருக்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்கிறாரு. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாத்தையும் அமித்ஷா ஏத்துக்குவாரா, இல்லை அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்ற விஷயத்தை நோக்கி அமித்ஷா போவாரா அப்படின்றதெல்லாம் இந்த சந்திப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான். மொத்தத்துல ஒரு பெரிய பிளானோட தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. அண்ணாமலை பத்தின புகார் ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் கூட்டணிக்குள்ள இருந்தாலும் கூட அவர் சரியா ஒத்துழைப்பு வழங்கல அப்படின்ற பெரிய புகார் பட்டியலை தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதிமுகவுக்கு உள்ள பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து எழக்கூடிய அந்த அந்த யார் யாரெல்லாம் கேள்விகள் எழுப்புறாங்களோ அவங்கள எப்படியான விஷயங்களை முன் வச்சு சரி கட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், அதிமுகவுக்குள்ள எதிர்ப்பு குரலை பதிவு செய்யக்கூடியவங்களை எப்படி சரி கட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தான் இந்த சந்திப்பின் போது முன்வைக்க போறாங்க. ஆனா இதுல என்ன மீண்டும் மீண்டும் எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு உள்கட்சி விவகாரத்துல, அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரத்துல அமித்ஷா அவர்கள் இந்த அளவுக்கு எப்படி தலையிட முடியும், அது எப்படி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்கிறாரு, அதுக்கான அனுமதியும் அவரே எப்படி கொடுக்குறாரு, அனுமதின்றதை தாண்டி அவர் எப்படி இப்படி கிட்டத்தட்ட சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் தான் கொஸ்டினா இருக்கு. இந்த கேள்விகளை முன் வச்சு சட்டமன்ற தேர்தலை திமுக அணுகும் பட்சத்துல அது அதிமுக கூட்டணிக்குள்ள கடுமையான குழப்பங்களை ஏற்படுத்தும். இப்படி இதெல்லாம் தெரிஞ்சும் கூட ஏன் பாஜகவுடைய பிடியில இவ்வளவு தூரம் கட்சியை எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டாரு அப்படின்றதெல்லாம் தான் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. கூட்டணியில இருந்து புதிய தமிழகம் உள்ளிட்ட சின்ன கட்சி முதல் கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டு வரக்கூடிய சூழல்ல இதை எப்படி சமாளிக்க போறாங்க, அதிமுக தரப்பின் மீது அமித்ஷா கடுமையான அதிருப்தியில இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அவருடைய கோபத்தின் வெளிப்பாடு எப்படியெல்லாம் இருக்க போகுது. ஸோ இந்த சந்திப்புக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் அது என்ன இண்டிகேட் பண்ணும்னா, இந்த கூட்டத்துல அமித்ஷா என்ன சொன்னாரோ அதைத்தான் எடப்பாடி செய்யறாரு அப்படின்றத இண்டிகேட் பண்ணும். ஸோ அந்த வகையில இந்த சந்திப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனை எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தலைவர்கள் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேல சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இப்பதான் வந்து அந்த கார் அப்படின்றது வெளியே போயிருக்கு. நம்ம உடனடியா நம்மளோட சோர்சஸ்ல கேட்க முடிஞ்சுது. கேட்கும் பொழுது அதிமுக தலைவர்கள் பயங்கர ஹாப்பியான ஒரு மூட்ல தான் வெளியே போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவங்க என்ன எதிர்பார்த்து டெல்லிக்கு வந்தாங்களோ அது அவங்களுக்கு கை கூட போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்து டெல்லிக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்றது கூடவே கூடாது, அது சம்பந்தமா பேசக்கூடியவங்களா பாஜக தலைவர்கள் யாரும் பெரிய அளவில் அங்கீகரிக்க கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தான் முக்கியமான பிரதான கோரிக்கைகளாக இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்றத நோக்கி பாஜக போகலை அப்படின்றத நம்மளால இதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா போகும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே போகும்பொழுது நம்ம அவர்கிட்ட பேச முடிஞ்சுது. அவர் அந்த ஒரு மாதிரி டென்ஸாக இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஒரு மாதிரி பயங்கர ஒரு ஹாப்பி மூட்ல இருக்கிற மாதிரி தான் போனாங்க. மற்ற தலைவர்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான மனநிலையில தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை வச்சு பார்க்கும் பொழுது அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பெரும் திட்டங்களுடன் தான் இங்கே டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ 2 மணி நேரத்துக்கு மேலே இப்படியான ஒரு சந்திப்பு நடக்குது அப்படின்னா அதில் பெரும்பாலும் அரசியல் பேசப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு துணை குடியரசுத் தலைவர்கிட்ட அரசியல் பேசலாமா அப்படின்ற ஒரு பிரதானமான கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி அமித்ஷா அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீ அடுத்து அமித்ஷா வீட்டில் இருந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம்.